என்னடா நான் கருப்பா இருக்கேன்னு பாக்குறீங்களா? நாங்க எங்க வந்திருக்கோம் தெரியுமா? இன்னைக்கு என் பின்னாடி பாத்தீங்களா? இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. இது நம்ம தமிழ்நாட்டுக்கே கிடைச்ச ஒரு பொக்கிஷம், இயற்கை கொடுத்த ஒரு பொக்கிஷம் இது. அந்த இடத்துக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். ஆனா இப்ப நான் வந்து எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, பணகுடிக்கு, திருநெல்வேலி மாவட்டத்துல பணகுடிக்கு பக்கத்துல குத்திரப்பாஞ்சான் அப்படின்ற குளிக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ வந்து நாங்க ஜாலியா போய் குளிச்சு ஃபன் பண்ண போறோம். இந்த கோடை காலத்துல கூட இங்க வந்து தண்ணி இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு சூப்பரான இடம் காமிக்கட்டுமா? பா, அப்படியே கேமரா அங்க திருப்புங்க.
Done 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 done.
என்ன இங்க வந்து அந்த ஒரு குரங்கு இருக்குமே, அது எங்க போச்சு பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய மரம்னு. அப்பா, இங்க ஒரு குரங்கு இருக்கும்ல,
குரங்கு தான் காணும் இந்த டைம்.
இங்க ஒரு குரங்கு இருக்குல்ல, அந்த கருப்பு கலர் குரங்கு, அது எங்க போச்சு?
தெரியலையே.
பெரியப்பா, உங்க நண்பன் எங்க? பெரியப்பா,
கரெக்டு தான்.
நாங்களும் தொட்டா ஃபோன் கொடுத்துருவோம்.
ஏய் இருடா, ரெண்டு ஃபீல்டர்ஸ் புது பிளேயர்ஸ் வராங்க.
ஐயோ, நம்மளோட முடியெல்லாம் ஆட்டிட்டு
இன்னைக்கு நாங்க குளிக்க போறது, சாப்பிட போறது. இன்னைக்கு நம்ம குளிக்க போறது, நீச்சல் அடிக்க போறது, அதுக்கப்புறம் சாப்பிட போறது. அம்மா முடி. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, அதுக்கு முன்னாடி எல்லாம் எங்க ஃபேமிலியில இருக்கிற சின்ன பசங்க, அண்ணாங்க, அக்காங்க எல்லாருமே சேர்ந்து கிரிக்கெட் விளையாண்டு இருக்காங்க. அதுவும் கரெக்டா ஒரு எனக்கு நடுவுல நின்று விளையாண்டுட்டு இருக்காங்க. நீ போய் கிரிக்கெட் விளையாடுவ.
ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் மேட்ச்.
பெரிய ஆர்சிபி சிஎஸ்கே. இப்ப வந்து
நாங்க எல்லாம் அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடுறோம்.
எங்க அக்கா வந்து பெரிய கிரிக்கெட் மாதிரி போய் நின்னுக்கிட்டா. ஆனா ஒண்ணுமே பந்தும் பிடிக்க தெரியாது, பேட்டையும் கையில பிடிக்க தெரியாது,
பவுலிங் கேட்ச் பிடிக்க தெரியும்.
ஃபீல்டிங்கும் போட தெரியாது.
கேட்டா எம்ஐ ஃபேன்.
அங்க பாருங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்க எல்லாரும்.
நாங்க வந்து ஒரு ஃபோருக்கு சண்டை ஓட்டுட்டு இருக்கோம்.
நீங்க 6 தானே அடிச்சீங்க? அதான்க்கா, இப்படிதானக்கா போச்சு.
இப்படி போச்சுன்னா 6 60.
இப்படி போகும்போது கீழே பிச்சாய் போனா தானே 4, அப்படியே காத்துல போனா 6 தானே.
மூஞ்சி தள்ளு.
மூஞ்சியா சிஸ்டி.
அப்ப எனக்கு தெரியாது போ.
ஒரு மைக் எடுத்து
இன்னத்துக்கு பிரமிளாக்காவோட மண்டையும் ஜோனக்காவோட மண்டையும் வளர்ந்துருக்கும்.
அப்ப அது என்னது?
அங்கவே போறது.
இப்படி ஏமாத்தாரா கடைசியில வந்துட்டு.
எனக்கு பயமா இருக்கு, இந்த அண்ணா அடிக்கிற அடியில என் மண்டை உடைச்சிருன்ட்டு.
இந்த கிரிக்கெட் விளையாட்டுனாலே இந்த ஃபோருக்கு சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்க இந்த டீமே ஃபோர் போனா ஃபோர் இல்லைன்னு சொல்லுது, இந்த டீம் ஃபோர் அடிச்சா ஃபோர் தான் ஃபோர் தான் சண்டை போடுறாங்க.
தோத்த டீம் இங்க இருக்க உட்காந்து சாப்பிட்டு இருக்குது. மீன் குழம்பு சாப்பாடு.
சின்ன நெத்திலி மேற்கு தொடர்ச்சி மலை. இங்கே வந்து நம்ம குத்திரபஞ்சம் அருவி ஓடுது. இங்கே தான் வெயிலாக இருக்கு. கிரிக்கெட்லாம் டயர்டாகி போச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி அடிக்கிற அடி மட்டும் பாருங்க.
அதான் தோத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்னப்பா பேசுறீங்க?
சாப்பிட்டு வந்து
ஒரு தோத்த டீம் அதை தட்டோட நின்றுட்டு இருக்குது, இது ஒரு தோத்த அது தட்டோட நின்றுட்டு இருக்கு. நாங்க ஜெயிச்ச டீம்ல பாத்தீங்களா? சூடா இருக்கா? இவங்க தான் செஃப்ஸ், எங்களோட மீன் குழம்பு செஃப். நான் அங்க ஒரு ஆள் பாத்தீங்களா?
அங்கதான் காமிச்சிரு. அந்த இடத்துலப்பா நாங்க அங்க குளிக்கும் போகும்போது அங்க குளிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு.
அதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை.
அங்க போகும்போது ஒரு ராஜநாகம் பார்த்துருக்கோம் இந்த இடத்துல.
சூப்பர் சூப்பர். மலை மேல தண்ணி சாடிட்டு இருக்கிறது உங்களுக்கு யாருக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம்.
ஆ
நாங்க டோராவின் பயணங்கள்.
அப்படியா?
ஆமா,
ஆ
மேப்ல வந்து காடு, மலை, ஏரி,
இது பையன் மீன் பிடிக்கிறான்.
அதெல்லாம் தாண்டுனா டோராவின் வீடு வந்துரும். அந்த மாதிரி நான் இப்ப வந்து ஏரி, மலை, காடு எல்லாம் தாண்டி குளிக்க போறேன்.
ஆ
ஒருத்தவங்க திண்டுக்கு போகாதீங்க, அங்க பாம்பு இருக்குன்னாங்க.
எந்த திண்டு?
ஏன் தெரியல.
மூக்குள்ள தண்ணி ஏறி இருக்குல்ல. யாருக்கு? ரத்மா?
நானா போடு, நானா குளிக்க போக மாட்டேன்.
அதுக்குதான் சொன்னாங்களா திண்டுக்கு போகாதீங்க, அங்க பாம்பு.
குதிக்கிறதுக்கு வந்தியா மறுபடியும் மேல?
நான் இந்த விளையாட்டுக்கே வரலப்பா.
இந்த இவன் குதிப்பான்.
ஐயோ
கிரு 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 சுத்தி கொடுக்கணும்.
எல்லாம் பயமா இருக்கு, நான் இறங்கிக்கிறேன். நான் ஜம்ப் பண்ணலீங்க, பயமா இருக்கு, நான் இறங்கி போறேங்க.
சரிங்க, தள்ளி விட்றாதா கொஞ்சம். ரெண்டு பாம்பா?
உங்க பாம்பு 3 பாம்பு, முதல்ல ஒரு பாம்பு பார்த்தாங்க, அப்புறம் 2 பாம்பு பார்த்தாங்க, அப்புறம் 3 பாம்பு.
அப்படியே க்ளோஸ்.
அதனால நாங்க பயந்து ஓடி வந்துட்டோம். இப்போ நாங்க இன்னொரு இடத்துக்கு சூப்பர், இதை விட சூப்பரான இடம்.
அதனால இப்போ ஒரு இந்த மாதிரி கிறிஸ்டல் கிளியர் தண்ணி இருக்கும் அங்கே.
இதே மாதிரி தண்ணி கிளியர் அண்ட் சில் சில்லுன்னு இருக்கும். வாங்க போலாம்.
அந்த
மரத்து நிழல், ஆல மரத்தோட நிழல்ல தான் நாங்கள் வந்து இந்த கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தோம்.
பாய் பாய்.
இப்போ நாங்கள் வந்து அங்கே போக மாட்டோம், அங்கே பாம்பெல்லாம் இருக்கு. அதனால நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு அழகான பீஸ்ஃபுல்லான ஒரு கிறிஸ்டல் கிளியர் தண்ணியில போய் குளிக்க போகிறோம். அதுவும் நிழலோட, வெயிலெல்லாம் இல்லாமல். ஸோ கமான், நான் சூப்பரான ஒரு இடத்த காட்டுறேன். இதுவும் குதிரை பந்தாலே தான் இருக்கு. ரொம்ப சுடுது. நான் சப்பல் வேற போடாமல் நடந்துட்டு இருக்கேன்.
பனைமரம் அப்படியே கீழே வந்தோம்னா இதெல்லாம் அப்படியே
ஆமா,
இதுதான் அந்த அருமையான இடம். நல்ல மர நிழலோட, நல்ல கிளீனான வாட்டரோட சிலு சில்லுன்னு இருக்குது. அங்கேயோட இங்க நல்லா சில்லுன்னு இருக்குது. ஸோ இந்த தண்ணியில குளிச்சுட்டு நாங்க வந்து போறோம். நல்லா குளு குளுன்னு இருக்கு. தண்ணி கம்மியா தான் வருது வெயில் காலத்துல.
அது மிதக்க தான் முடியல. இப்படியே மிதக்க நான் எவ்வளவு நேரம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வர மாட்டேது. ஐயோ
பின்னாடி
ப்ளீஸ் பாய். அடுத்து சாப்பிடும்போது பார்க்கலாம். குளியல் வேற லெவல்.
நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் அடுத்து எங்க
அடுத்து
என்ன பரோட்டா குடலு.
அடுத்து வந்து பரோட்டா குடல்லாம் சாப்பிட போறோம். நீங்க சொன்னது கரெக்ட் தான்ப்பா. நான் நினைச்சேன் நம்மளாம் சாப்பிட மாட்டோன்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தா சாப்பிடுவோம்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் இப்போ என்ன சாப்பிட போகிறப்போ?
நான் வந்து பரோட்டா, எனக்கு பிடிச்ச பரோட்டா.
அடுத்து ஓகே, என்ன சாப்பிட்றீங்க? எந்த ஊரில் வாங்கினீங்க?
இங்க வாங்க, சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? இதுக்கு
சூப்பரான இடத்துல ஃபேமிலியோட நாங்கள் எல்லாருமே சூப்பராக குளிச்சாச்சு. இப்போ நாங்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி ரெடி ஆகிட்டோம். இப்போ என்னன்னா அப்படியே பரோட்டாவை சாப்பிட்டு எங்களோட வயிற்று நினச்சிக்க போகிறோம். சாப்பிட்டு உடனே வயிறு பசிக்கும்ல, அதனால
குளிச்ச உடனே ஒரு வாய்ப்பு வச்சுக்கிறது சாப்பிடுது.
சாரி, குளிச்ச உடனே வயிறு பசிக்கும்ல, அதனால பரோட்டா.
செம்மையாக வர. எப்படி இருக்கு?
நான் வந்து சூப்பரான பரோட்டா சால்னா, அதோட குடல் பார்த்தீங்கன்னா குடலும் சேர்த்து சாப்பிட போறேன்.
குடல் கூட்டம் இது.
எஸ், எங்க vlog completed. நாங்க வந்து சாப்பிட்டதோட குளிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
கிரிக்கெட்டு.
கிரிக்கெட்லாம் விளையாண்டோம் நாங்க. இப்போ வந்து இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குத்திரப்பஞ்சா கன்னிமரத்தோப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து சூப்பரா குளிச்சுட்டு போகலாம். நல்லா தண்ணி இருக்கிற டைம்ல வந்து குளிச்சுட்டு போங்க, சூப்பரா இருக்கும். தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கும், நல்லா நிழலா இருக்கும். அதனால ஒரு ஒன் டே ட்ரிப்புக்காக பர்ஃபெக்ட்.
பாய் பாய்.
பாய்.
இன்றைய பயணம் எங்களோடது முடிஞ்சிருச்சு. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய ஃபேன்லாம் ஓடுதுன்னு.
அதான் எங்களுக்கு காற்று நிறைய.
நீங்க இதெல்லாம் பார்த்துருப்பீங்களா? இந்த ஃபேன் தான் எங்களுக்கு காத்து கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். பா, அப்படிதானேப்பா?
ஆமாம், அதனால
கரண்ட் தான் கொடுக்கும், காத்து கொடுக்காது.
அப்போ காற்று நல்லா அடிக்கட்டுமே.
அப்புறம் காத்து எப்படிமா நல்லா வருது?
அந்த காத்துனால தான் அந்த ஃபேனே ஓடுது.
அதுக்கு இங்கே காற்று நல்லா அடிக்கிறதுக்காக தான் இந்த ஃபேனை கொண்டு இங்கே வச்சுருக்காங்க.
அதனால கரண்ட் ஜெனரேட் ஆயிட்டு இருக்கு.
அந்த காற்றுலேருந்து கரண்ட் எடுத்து நம்மளுக்கு கொடுக்கும்.
காத்துல இருந்து கரண்ட் வருமா?
ஆ,
சரி சரி.
ஓகேவா?
நான் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா?
ஸ்டைலிஷா இருக்கா?
என் ட்ரெஸ் எல்லாம் அப்புறமா காமிச்சுக்கலாம்.